ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 101வது நாமாவளியாக ஓம் ஊர்துவாய நமஹ, சிரேஷ்டமாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமான இந்த நாமாவளி ஊர்துவ அப்படின்னா நேரான, நேராக நிற்கிற, மேல் நோக்கி எழுந்து நிற்கிற, உயரமான, நேர்த்தியான, மேலான அப்படின்னு அர்த்தங்களெல்லாம் கொடுக்கக்கூடிய சப்தம் ஊர்துவ அப்படின்றது. அப்படி மேலான சக்தி ஸ்வரூபம் இறைவன், சிரேஷ்டமாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதை கச்சியப்ப சிவாச்சாரியார் எல்லாம் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். திருப்புகழில் அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார் இறைவனுடைய புகழ்களை எல்லாம். அப்படி அந்த முருகனுடைய அவதார மகிமையெல்லாம் சொல்லிட்டு வரும்பொழுது கந்தபுராணத்தில் சொல்லுவார், மறைகளின் முடிவால் வாக்கால் மனத்தினால் அளக்கொணாமல் நிறைவுடன் யாண்டுமாகி நின்றினும் நிமலமூர்த்தி அருமுக உருவாய் தோன்றி அருளொடு சரவணத்தின் வெறிகமழ் கமலப்போதில் வீற்றிருந்தருளினானே அப்படின்றார். சுவாமியினுடைய 5 முகம், பரமேஸ்வருடைய 5 முகத்தோடு அவருடைய அதோமுகம், ஞானிகள் மட்டுமே பார்க்கக்கூடிய அந்த அதோமுகம் சேர்த்து முருகனுக்கு 6 முகங்களான வெளிப்பட்டார். பரமேஸ்வரனே குமார பரமேஸ்வரனாக வெளிப்பட்டார். அதனால்தான் சுவாமியினுடைய 5 முகம், அம்பாளுடைய ஒரு முகம் சேர்ந்து 5 7 6 முகமாக வந்த மாதிரி சரவணன் அப்படின்னா பரமேஸ்வரனையும் குறிக்கும், மகாவிஷ்ணுவையுமே குறிக்கும். அதனால்தான் முருகனுக்கு சரவண பவன்னு பேர். அந்த சிவனுடைய மகாவிஷ்ணுவுடைய இயல்பையெல்லாம் பொருந்தி இருக்கிறதால அவருக்கு சரவண பவன்ற நாமம் தத்துவார்த்தமானது. அப்படி அந்த முருகப்பெருமானுடைய புகழை மறைகளுடைய முடிவாலும், அதாவது வேதாந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வேதாந்தத்தாலையும், ஏன்னா இறைவன் தத்துவாதீதன், தத்துவங்களையெல்லாம் கடந்தவன், மனோதீதன்னே அவருக்கு ஒரு பேர். மனதுக்கெல்லாம் அப்பா, மனம் எங்கேருந்து தொடங்குதுன்னா தத்துவங்களால் தான் அந்த மனம் இயங்குது. ஆனால் அந்த அவர் தத்துவாதீதன், தத்துவத்தையும் கடந்தவர். அது மாதிரி மனோதீதன் அப்படின்னு அனுபூதியில் அழகாக வர்ணிப்பார். முருகனை வாக்குக்கும் மனதுக்கும் அப்பாற்பட்டவராக, அந்த மனதினால் அளக்க உணாமல் இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் நிறையுடன் ஆண்டுமாகி நின்றிடும் நிமலமூர்த்தி, அப்பழுக்கற்றவர் நிமலன். அப்பேற்பட்ட அருமுக உருவாய் தோன்றி அருளொடு சரவணத்தின் வெறிகமழ் கமலப்போதில் வீற்றிருந்து அருளினானேன்னு முருகனுடைய அந்த ஸ்வரூபத்தெல்லாம் வர்ணிக்கிறார். அப்படி சிரேஷ்டமாக இருப்பவருக்கு நமஸ்காரம்ன்றது தான் இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஊர்த்வாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.